தமிழ் தாயை வணங்கி ஈனில் இலக்கிய அமைப்பும் திருச்சி ஃபாஸ்ட் நியூஸான நானும் இணைந்து இந்த சிங்கப்பூர் கவிஞர் தியாக ரமேஷ் அவர்களின் கவிதை நூல் மனமது செம்மையானால் நூல் அறிமுக விழாவுக்கு இங்கு வந்து சிறப்பிக்க வந்திருக்கும் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். நான் நிறைய பேசணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த ப்ரோக்ராமே ஆரம்பித்தோம். எதிர்பாராத ஐயா நந்தலாலாவினுடைய மறைவு ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரியதும் மறக்க முடியாத ஒன்றுங்கிறதுனால இந்த நிகழ்ச்சியை எங்களால் தள்ளியும் போட முடியல. ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு எல்லாத்தையும் அழைச்சி வரவேற்று அந்த நிகழ்ச்சியை தொகுத்துட்டனால எங்களால் வந்து இந்த நிகழ்ச்சியை தள்ளி போட முடியாதனால தான் அவருடைய நிகழ்ச்சிகள் நிறைய இடத்துல இன்றைக்கும் நடந்துட்டு இருக்கு. எங்களால் போய் என்னை விட வந்து ஐயா சைலாபதி ஐயா கார்த்திகா மேடத்துக்கு அவங்க வந்து ரொம்ப வருஷமாகவும் இலக்கியங்களை சார்ந்ததாகவும் இல்லை எந்த நிறைய துறையில் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அமைச்சர், தமிழ்ச்சங்க அமைச்சர் எல்லாருமே இருந்திருக்காங்க. அதனால் நான் வந்து ஒரு அண்மையில தான் பழகினேன் அவங்கள்ட்ட. ஐயாட்ட ஒரு ரெண்டு மூணு முற்போக்கு நிகழ்ச்சியில் கார்த்திகா மேடம் சைலாபதி ஐயாலாம் நான் அழைச்சிருந்தனால நான் போய் பழகினேன். ஒரு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துல தான் ஐயாவோட நான் பழக்கம். நான் ரெண்டு மூணு நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். அப்போ இந்த தினசேவைங்கிற புத்தூரில் வந்துட்டு அவர் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் ஐயா, நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ஏன்னா ஒரு பெரிய ஆளுமை, அவர்கிட்ட நம்ம போய் நேராக பேசுறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம். நம்ம மாவட்ட ஆட்சியர் இங்கே நம்ம நூலகத்துக்கு வந்து அந்த ஓவிய கண்காட்சியை திறக்க வந்திருந்தப்ப பயந்துக்கிட்டே போயிட்டு நான் அவர்கிட்ட ஐயா ஒரே ஒரு விண்ணப்பம் அப்படின்னேன். என்ன பாபுன்னாரு, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்து ஏன் நான் சொல்றேன்னா அது என்னால் மறக்க முடியாதது. இங்கே தான் நம்ம லைப்ரரி வாசல்ல இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்த ஏற்பாடு பண்ணியிருக்கேன். மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு நம்ம அந்த நியூ இயர் வாழ்த்து சொல்லிட்டீங்க, ப்ளஸ்ஸு நம்ம ஏதாவது காரம் இனிப்பு கொடுத்துட்டு மதிய உணவு நம்ம வழங்கணும்னு நான் சொன்னேன். இதுதானே நான் வந்துடுறேன், இது மட்டும் இல்லை, நீ என்ன எது பண்ணாலும் நீ எனக்கு முன்னாடியே சொல்லிடு, நான் என்னோட டைரியில குறிச்சு வச்சுக்கிறேன்னு ஒரு வார்த்தை தோளில் பிடிச்சி தட்டி கொடுத்து சொன்னார். அது இன்னும் என் காதில் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. அதனால இந்த நிகழ்ச்சியில நிறைய நாம பேசணும்னு நினைச்சு இது பண்ணாலும் ஐயாவுடைய அந்த வருத்தத்தினால எங்களால் தள்ளியும் போட முடியல, இது பண்ண முடியல.
இந்த ஈனில் அமைப்பு, இலக்கிய அமைப்பு அப்படின்னா இது வந்து இந்த பேரே வந்து நிறைய பேர் என்ன ஏது யாரு என்னன்னு கேட்பாங்க. நான் மேடத்தோட இது மேடம் வந்து தமிழ்நாட்டில் அறிமுகங்கிறதுனால கார்த்திகா கவின்குமார், திருமதி கார்த்திகா கவின்குமார்னோட எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. இது என்ன ஈனில் ஈனில்னாங்க, அணில இருந்தா எல்லாத்துக்கும் தெரியும், இது என்ன ஈனில்னாங்க. நான் அதான் சொல்றேன், ஈனிலுங்கிறது இது ஒண்ணும் இல்லை, ஒரு கருவுறுதல், பிறத்தல், வளருதல், அதுக்கெல்லாம் அப்படியே டபுள் ஆகி ட்ரிபிள் ஆகி போயிட்டே இருக்கிறது தான் ஈனில், இனப்பெருக்கமாகி. இப்போ எப்படி முன்னாடி ஆதாம் ஏவாள் மட்டும் இருந்தாங்களோ, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கோடி நம்ம இந்தியாவிலே இருக்கிறாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வந்து ரெண்டு பேரா இருக்கலாம், பத்து பேரா இருக்கலாம். இது இன்னும் சிறிய காலத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த அமைப்புல வந்து நாங்கள் மெயின் முதன்மை கொள்கையே பார்த்தீங்கன்னா இளைஞர்களை மேம்படுத்தணும், வளர்க்கணும். நாங்கள் எந்த விதமான யார்ட்டையும் கைவிட்டு வாங்குவதாக ஒரு கொள்கையே வச்சுக்கல. இந்த அமைப்புல நாங்களும் அவங்களும் சேலபதி ஐயா, அமைச்சர் எல்லாம் சேர்ந்து எங்களால் என்ன பண்ண முடியுமோ, யாருக்கு என்ன திறமை இருக்கோ, அது கவிதையா இருக்கட்டும், பேச்சு திறமையா இருக்கட்டும், இல்லை எழுத்து திறமையா இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது கலை சார்ந்த திறமையா இருக்கட்டும், எல்லாத்தையுமே எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வரணும், வெளி உலகத்துக்கு அவங்களை கொண்டு வரணுங்கிற எண்ணத்துல தான் நாங்கள் இதை இன்னைக்கு இது முதல் நிகழ்ச்சியாக நம்ம தமிழ் சங்கத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இலக்கியம், இலக்கியங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். பட் எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரே ஒரு வார்த்தை ஏன் இலக்கியம் அப்படின்னு வந்துச்சுன்னு நான் இப்போ ரீசெண்டாக ஒரு யூடியூப்ல பார்த்தேன், அதை பகிர்ந்து விருப்பப்படுறேன். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் நம்ம வீரமாமுனிவரோட முதல் புத்தகம் அச்சடிச்சு வந்துச்சு புக்கில். அதுக்கு பின்னாடி எல்லாமே வந்து நமக்கு தெரியும் ஓலைச்சுவடிகள் தான் இருந்துச்சு. அந்த ஓலைச்சுவடி பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த பனை ஓலைச்சுவடியில தான் வந்து அவங்க எழுதி வச்சிருந்தாங்க. அந்த பனை ஓலைச்சுவடி பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து நரம்பு இருக்கும், ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா அதை எழுத முடியாது, ஏன்னா அது சீக்கிரமா வெடிச்சிடும். அதனால நம்ம முன்னோர்கள் வந்து விஞ்ஞானிகள் மாதிரி இருந்ததுனால அந்த ஓலைச்சுவடியை எடுத்து அந்த இதை நரம்புக்கு பக்கத்துல வலது பக்கமும் இடது பக்கமும் கட் பண்ணாங்க. கட் பண்ண அந்த தண்ணீர்ல போட்டு மூலிகையெல்லாம் போட்டு பாடம் பண்ணாங்க. அந்த பாடம் பண்ண பேருக்கு தான் இலக்குன்னு பேர். அந்த இலக்குல எழுத ஆரம்பிச்சாங்க. அதுக்கு ஆணியை வந்து ஒரு எழுத்துக்கோளாக பயன்படுத்தி ஆணியில எழுதுனாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து எழுத்தாணிக்கார தெருவே ஒண்ணு இருக்கு. அந்த காலத்துல வந்து அந்த ஆணிகளை தயாரித்து நம்ம முன்னோர்களுக்கு கொடுத்த அந்த தெருவோட பேர் வந்து எழுத்தாணிக்கார தெரு. அந்த அதுல எழுதி அந்த சைஸை வந்து பா-, பாடம் பண்ணி எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் எழுதுறதுக்கான அந்த சைஸை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அந்த ஆணியால எழுதுவாங்க. அது ஆயிரம் வருஷம் இல்ல பத்தாயிரம் வருஷம் இருந்தாலும் அது வந்து அந்த எழுத்து அதுல இருந்து போகாது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெய்யெழுத்து அவங்க எழுதுறதே கிடையாது. இத்து இப்பு இம்மு எதுவுமே கிடையாது. அது ஒரே ஒரு காரணம், அவங்க ஆணையை வச்சு எழுதுறதுனால அது ஓட்ட விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி பாடம் பண்ணி அந்த பனை ஓலைச்சுவடியில எழுதுறதுனால தான் அந்த இலக்குல அது அப்படியே இலக்கியமாக மாறிச்சு. ஸோ ஈனில் இலக்கிய அமைப்பு, அந்த இலக்கியங்கிறதுக்கு அதுக்கு பேர் வந்துச்சு. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியில நான் வேற எதுவும் சொல்ல விரும்பல. ஏன்னா ஐயாவோட உண்மையிலே எனக்கு மனசுல அது நிறைய இருக்கு. நான் ஒன்னே ஒன்று மட்டும் நான் எழுதி வச்சிருக்கேன். நேற்று நான் வந்து வசீர்கிட்ட நான் கேட்டேன். அவர் முந்தானேத்து ஒரு பாடல் போட்டிருந்தாரு வசீர் மகளிர் தினத்துக்கு. என் பேக் இருக்கு. அதுல வந்து ம மகளிர் தின வாழ்த்துக்களை பற்றி இல்லை ஃபைல் ஃபைல்
மெதுவா பாருங்க, ஒன்றும் அவசரம் இல்லை பாபு, மெதுவா பாருங்க. சசி, அந்த பாடல் இருக்காப்பா? போன்ல வச்சுதான் எடுத்து கொண்டு கொடுப்பேன், போன்ல வச்சுதான் எடுத்து கொண்டு கொடுப்பேன். பதஷ்டப்படாம பாருங்க பாபு.
இல்லை இல்லை ஏன் முக்கால்வாசி சொல்றேன், இன்னும் நான் முடிக்கல. இது வந்து நம்ம சிவாஜி ஐயா அவர்கள் அந்த பாடல் தான். ஓ போற்றி பாடடி பொன்னே நந்தலாலா காலடி மண்ணே, தெற்கு திசையாண்ட தமிழ் இனந்தான் ஓய், தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் மகன்தான் ஓய், போற்றி பாடடி பொன்னே நந்தலாலா காலடி மண்ணே. பாட படிக்க முடியாது, நான் படிச்சிடுறேன். என்ன சொல்ல அவரு போனோம் டிங்கிடாங்க டிங்கிடாங்க டிங்கிடாங்கடோ, மத்தவங்க கண்ணு பாடும் டிங்கிடாங்க டிங்கிடாங்க டிங்கிடாங்கடோ. என்ன சொல்ல அவரு போனோம் மத்தவங்க கண்ணு பாடும், அந்த கதை இப்ப உள்ள சந்ததிக கேட்க வேணும். அவரு மேலே மானமரியாதே மானம் இழந்தாலே வாழ தெரியாதே. பெருசெல்லாம் சொன்னாங்க, சொன்னபடி நின்னாங்க, குணத்தால் மனத்தால் தமிழ் மகன் ஆனாங்க. போற்றி பாடடி பொன்னே நந்தலாலா காலடி மண்ணே, முன்னோர்க்கு முன்னோரெல்லாம் இன்னாரென கண்டு கொள்ள ஏறெடுத்து எழுத்தி சொல்ல ஒன்று ரெண்டு மூணு அதுக்கப்புறம் இந்த போட்டி பாட்டு அந்த ராகம் அப்படியே வரும். இதெல்லாம் நான் கொஞ்சம் மட்டும் மாற்றி அமைக்கணும். வசதி நான் உங்களை வேண்டி கேட்கிறேன், எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்க. ரெண்டு மூணு நாள் ஆனாலும் பரவாயில்ல. அப்புறம் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்து வழிநடத்த தலைமை தாங்க ஐயா பற்றி நான் நிறைய சொல்லணும்னு அவசியம் கிடையாது, இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். முனைவர் தமிழ்துறை மேலாள் தமிழ்துறை தந்தை பெரியார் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் ஒரு நான் ஒரு இளைஞர் மாதிரி தான் அவரை நினைச்சிட்டு இருக்கேன். எந்த ஒரு செயலை கொடுத்தாலும் நாங்களே வந்து கொஞ்சம் யோசிச்சு அதை செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் சுலகமானாலும் இவர் வந்து அதுக்கு பல ஐடியாக்கள் கொடுத்து ரொம்ப வேகமா நான் நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல போனா நூத்தி பத்து கிலோமீட்டர் ஸ்பீட்ல போற அளவுக்கு எங்களை டியூன் பண்ணுவாரு. அந்த மாதிரி இவருக்கு வந்து இந்த மேடையில செயல் வீரர் முனைவர் சு செயலாபதி அவர்களுக்கு அவருடைய தலைமை தாங்க வரவேற்கிறோம். அதே மாதிரி ஐயா அமைச்சர் உதயகுமார் அவங்க வந்து ஒரு ஒரு எமர்ஜென்சி ஒரு இந்த இதனால அவங்க வெளியே போயிட்டாங்க, அவங்க சிறப்புரை ஆற்ற இருந்தது. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா நாங்க எல்லாமே ஒரு இளைஞர்களை தான் வந்து முன் முன்படுத்தணும் மேம்படுத்தணும்ன்ற ஒரு எண்ணத்துல தான் நாங்கள் எல்லாமே அழைச்சோம். இந்த வந்திருக்க ஒரு அஞ்சு பேர் நம்ம நூறு விமர்சனத்துல பாத்தீங்கன்னா ஆசிரியர் சுபா இருக்காங்க. அவங்க வந்து ஆங்கிலத்துறை ஆசிரியர், செல்வைட் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில இருக்காங்க. பட் அவங்க என்ன இளைஞர்கள் மத்தியில் அவங்க வந்திருக்காங்க, யாராவது வந்து கமெண்ட் அடிக்கலாம், அதை கேட்கலாம். பட் எங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வயதானவர்களோ இளையவர்களோ அது முக்கியம் இல்லை. மேலே ஏறி அவங்க இதுதான் வந்து முதல் தடவை. எங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அவங்க இளைஞர்களாக கருதி அவங்க மேலே வந்து நிறைய அவங்க கவிதை, அதாவது கடலோர கவிதைகள் கூட என் கடல்லேயே விட்டுட்டு போவாங்க, வீட்டில் நிறைய வச்சிருக்காங்க. பட் அதை வந்து மேலே பொதுவெளியில கொண்டு வந்து மேடையில கொண்டு வரணுங்கிறதுக்காக ஆசிரியர் ஜோ சுபா அவர்களை வரவேற்கிறோம் அறிமுக விமர்சனத்துக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க வந்து எல்லாத்தையுமே ஒரு உற்சாக உச்சங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும்.
சார்
இவங்க வந்து உற்சாகத்தின் உச்சத்திலே வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் நிறுத்திட்டு இருக்காங்க.
மேடைக்கு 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 போ.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா பேச்சாளர், மாணவி, தந்தை பெரியார் அரசு கலை கல்லூரி மற்றும் அறிவியல் கல்லூரி திருச்சி.
ஆ போங்க. மேடைக்கு மேடை மேடைக்கு
மேடம்
மேடைக்கு அழைச்சிருங்க சார். வாங்க வாங்க.
அவங்க மாணவி விமலா வந்து பேச்சாளர், கவிதையாளர், எழுத்தாளர். அவங்க நிறைய நிகழ்ச்சியில கலந்து எல்லாத்தையும் உற்சாகத்தின் உச்சத்துல கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் வயசாகுது. நமக்கு ஒரு வயசு ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா நம்மள வந்து ஒரு ஐம்பது அறுபது வயசு ஆனதுக்கு அப்புறம் எங்க அந்த வயசு கண்ணாடி போட்டு அந்த வயசானவர் இருக்காரான்னு கேட்பாங்க. அவர் எந்த துறையில இருந்தாலும் சரி. ஆனா அதுக்குன்னு ஒரு அடைமுறை வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வயசு எவ்வளவு ஆனாலும் கலைஞர் தான் தான் கூப்பிடுவோம். அந்த மாதிரி இவர் வந்து இப்பவே வந்து ஒரு பேரை வச்சுக்கிட்டாரு. இவர் என்ன ஒரு எழுபது வயசு எண்பது வயசு தொண்ணூறு வயசு அந்த இளம் இளம் கலைஞர் இருக்க வழக்கறிஞர் இருக்காரா அப்படின்னு கேட்கறதுனால வழக்கு வழக்கறிஞர் வந்து தன்னை இளமையாக இருக்கணும் முடிவு பண்ணி நம்மளுடைய இளம் வழக்கறிஞர் கோ கோபால்சாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியா இருக்கட்டும், ஒரு வேற எந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சி எதுவா இருந்தாலும் நம்ம வந்து வெளியே வந்து ஒரு பட்டாசு போட்டு இது பண்ணுவாங்க. அந்த பட்டாசு போட்டீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஊசி வெடியோ இதெல்லாம் போட்டா வெளியே தெரியாது. பட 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 படம்னு வெடிச்சாதான் ஏதோ நடக்குது நல்ல நிகழ்ச்சி அப்படிங்கிறது தெரியும். அது மாதிரி சரவெடி மாதிரி நம்மளுடைய சரவெடி சுஜாதா சஞ்சய்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கடைசியாக நம்ம மேடைக்கு வருகை தரவிருக்கும் இவர் பல மருத்துவர்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார். அதாவது நம்ம இயற்கையா வந்து நம்மளுடைய அழகை பாதுகாக்கிறதே நம்மளுடைய தலைமுடிதான். அது மருத்துவர்களே வந்து இவருக்கு கொடுத்த அந்த ஒரு ஐடியா, அது எப்படி நடக்குது, அந்த ஆரிஜின் என்னங்கிறத சொல்றதே, அதாவது வலிக்கு விழுந்தாதான் வழுக்க விழுங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு அர்த்தத்தையே அவர் சொல்லியிருக்காரு. ஸோ மாணவர், தூய வளனார் கல்லூரி, பேச்சாளர், கவிதையாளர், போகிற போக்கில் கவிதை எழுதுவார், வீட்டுக்கு போயிட்டு கூட பார்த்தீங்கன்னா ஒரு கவிதை எழுதுவார். வசீர் அகமது அவர்களை வரவேற்கிறேன். நம்ம நிகழ்ச்சியில எல்லாத்தையுமே தொகுப்புரை வழங்கி இதை நம்மளை நமக்கு நோக்க வரை எல்லாத்தையும் விளக்குவதற்காக பன்முக கலைஞர், எழுத்தாளர், பேராசிரியர், கதை சொல்லி கார்த்திகா கவிக்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அப்புறம் நம்ம அதே மாதிரி அடுத்த இளைஞர்கள் வந்து இவர் வந்து தூய வளனார் கல்லூரி எங்க இருக்காருன்னே தெரியாம இருந்துச்சு. நாம நாம ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் கம்யூனிட்டி ஹாலில், நானும் மேடம் நம்ம சிவகுமார் சார் ரிட்டையர்டு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி. அப்ப நிகழ்ச்சி முடிஞ்சவொடனே எங்களை நம்பி வந்து ஒரு மூணு பேர் பேசினாங்க. பிரின்ஸ் பிரின்ஸ்டன், அப்ப அவங்களோட நண்பர் ரெண்டு பேரு, அவரையும் வந்து மேலே ஏற்றணும், அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து ஏதாவது ஒரு மேலே ஏற்றணுங்க நன்றி உரை கொடுத்து அவர் வாங்க, நீங்க முதல்ல மேடையில வாங்க, அதுக்கப்புறம் ஒவ்வொரு நிகழ்ச்சி நீங்க கலந்துக்கலான்ட்டு அவரை அறிமுகப்படுத்துறோம். நன்றி உரை வழங்க வல்லுநர் தமிழ்நாட்டு கல்லூரி மாணவர் பிரின்ஸ் வின்சன் அவர்களை நன்றி வழங்க அழைக்கிறோம். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய தாங்களுடைய வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாவது அமைச்சரை பற்றி கொஞ்சம் சொல்லணும். அவங்க வந்து ஒரு தவிர்க்க முடியாத அவசர வேலையாக இருந்து வெளியே இருந்திருந்தாலும், அதாவது நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாடுன்னு மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு தாய் இருப்பாங்க, தந்தை இருப்பாங்க. மெயினாக தாய் பார்த்தீங்கன்னா நம்ம பாதுகாக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்கும். அதே மாதிரி அவங்க வீடு பிள்ளைங்களா இருக்கிற மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் வந்து தமிழை பாதுகாக்க, போற்ற, வளர்க்க இருக்கிறது ஒரு அரண்மனை திருச்சியில் இருக்கிற திருச்சி தமிழ் சங்கம். இந்த திருச்சி தமிழ் சங்கத்தின் அமைச்சர் உதயகுமார் அவர்கள் அவர்கள் இங்கே சிறப்புரை வழங்க வழங்க வராவிட்டாலும் முடியாவிட்டாலும் அவர்கள் அங்கிருந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி, அதே மாதிரி இந்த வணக்கம் வந்து ஒன்றே ஒன்று சொல்லிட்டு நான் சொ முடிச்சுக்கிறேன். நம்ம தமிழ் பண்பாட்டில் வந்து நம்ம எல்லாருமே இதே வந்து சீனர் ஜப்பானியர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தலையை முடிஞ்சு அப்படி வணக்குவாங்க. நம்ம இதே ஆங்கிலேயர் பார்த்தீங்கன்னா ஹாய்வாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த ரெண்டு கையை எடுத்து கும்பிடுறோம் இல்லைங்களா? இது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கோம், தெரியாதவங்க மட்டும் நான் சொல்றேன். ஏன் இப்படி ரெண்டு கையை எடுத்து கும்பிடுறோம்? அது ஒன்றும் இல்லைங்க. இந்த கையை வந்து நம்ம உணவு அருந்துறதுக்கு ஆண்டவன் கொடுத்த ஒரு கை. இந்த வல இடது கையை வந்துட்டு நம்ம உடம்புல உள்ள தூய்மையை அப்புறப்படுத்துறதுக்காக, கழுவுறதுக்காக நம்ம சொல்லலாம். இந்த ரெண்டு கையை நாம வந்து வேறுபாடு பார்க்காம வணக்கம் வச்சு கும்பிட்டு நமக்கு எய்தாப்புல வரவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ வேற இனத்தாரவங்களோ வேறுபட்டவங்களோ மொழி வேறு மொழியோ எல்லாம் ஒண்ணு, வேறுபாடு கிடையாது அப்படின்னு சொல்லி வணங்குற இந்த தமிழ் பண்பாடு நமக்கு மட்டும்தான் இருக்கு. இந்த வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன்.